ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகியே நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டத்திலிருந்து. மிதுன ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி மற்றும் தமிழ் புத்தாண்டு பலன்கள். குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை 18ஆம் நாள் புதன்கிழமை அஷ்டமி திதியில் சுபம் யோகத்தில் பாலவ கர்ணத்தில் மகர ராசி திருவோண நட்சத்திரம் 2ஆம் பாதம் கடக லக்னத்தில் தனகாரகனாகிய குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவும் கலகலப்பாகவும் மீன் போன்ற கண்களை உடைய மிதுன ராசி அன்பர்களே, தனகாரகனாகிய குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து 5ஆம் பார்வையாக சகோதரஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையாக சத்ருஸ்தானத்தையும், 9ஆம் பார்வையாக அஷ்டமஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கும் குரு பகவான் சுப விரயங்களை தரவிருக்கிறார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலிருந்து 3ஆம் பார்வையாக லாபஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையாக முயற்சி ஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையாக சத்ரு ஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். மேலும் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து தனது 3ஆம் பார்வையாக அஷ்டமஸ்தானத்தையும், 11ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தையும் பார்வையிடுகிறார். கேது பகவான் உங்கள் ராசிக்கும் சுகஸ்தானத்திலிருந்து 3ஆம் பார்வையாக ருணரோக சத்ருஸ்தானத்தையும், 11ஆம் பார்வையாக குடும்பஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பாதகாதிபதியான குரு பகவான் அயன சயன போக விரய மோட்சஸ்தானத்திலிருந்து பகை வீட்டில் அமர்ந்துள்ளார். பாதகாதிபதி மறைவது நல்லது, நல்ல நிலை என்றாலும் கூட உங்களால் சேமிக்க இயலாது சூழ்நிலை ஏற்படும். சேமிப்பு கரையும். புதிய முதலீடு செய்வதை தவிர்க்கவும். குரு பகவான் பார்வை கோச்சார கேதுவின் மீது விழுகிறது. வீடு, வண்டி, வாகன செலவுகளில் மற்றும் இடமாற்றமும் உண்டாகும். உத்தியோகத்தில் சிறு சிறு பிரச்சனைகள், சங்கடங்கள் உண்டாகி பின் நீங்கும். திடீர் பண வரவு உண்டாகும். பணம் வந்த வழியே உடன் செலவும் உங்கள் கண் முன்னே வந்து நிற்கும். மர்ம உறுப்புகளில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு பின் நீங்கும். ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை.
புதிய தொழில் முயற்சி முதலீடுகள் செய்வதை தவிர்க்கவும். குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உணவு கட்டுப்பாடு மிகவும் அவசியம். நீர் சம்பந்தமான நோய்கள் ஏற்பட்டு பின் நீங்கும். உடல் சம்பந்தமான நோய்களுக்கு உடனுக்குடன் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. பாக்கியாதிபதியான சனி பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்ப்பதனால் உங்கள் தொழிலில் அதிக லாப நோக்கோடு விற்பனை செய்யாமல் சீரான லாபத்தோடும் நேர்மையுடனும் தொழிலில் வளர்ச்சி பெறுங்கள். முயற்சி திருவினையாக்கும் என்ற வாக்கியத்திற்கேற்ப உங்களது செயல்பாடுகள் இருப்பது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது அதிக கவனம் தேவை. உங்கள் ஜனனகால ஜாதகத்தின்படி திசாபுத்திகள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குமேயானால் மேற்கூறிய கெடு பலன்கள் 50% பலன்களையே கொடுக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமையன்று கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிரதோஷ வழிபாடு முன்னேற்றத்தை தரும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வெள்ளை சுண்டலை வியாழக்கிழமைகளில் தானமாக கொடுக்கவும். பொதுவாக விரயஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதனால் பாத யாத்திரை செல்பவர்களுக்கு அல்லது குழந்தைகளுக்கு வாழைப்பழம் தானமாக கொடுக்கலாம். உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அல்லது வியாழக்கிழமைகளில் அல்லது அமாவாசை பௌர்ணமி நாளில் ஜீவ சமாதி சென்று 1 மணி நேரம் அமர்ந்து தியானம் செய்யுங்கள். இதனால் உங்களது மனம் அழுத்தத்திலிருந்து விடுபட்டு மன அமைதி பெறுவீர்கள். திருச்செந்தூர் முருகப்பெருமானை நேரில் சென்று வழிபாடு செய்ய உங்கள் குடும்பத்தில் மன மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் பெற்று மகிழ்வீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.